மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு Singapore இல் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி ஈவெண்ட்டு Singapore இல். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காததுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம். வணக்கம், மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் வந்து 80 பாயிண்டில் ப்ளஸில் ஓப்பன் ஆச்சு. 45 50 பாயிண்ட் வரைக்கும் கீழே இறங்கிட்டு இப்போ நான் பேசுறச்ச 110 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. பேங்க் நிஃப்டி 60 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி பெரிய ஜம்ப்லாம் வரலை. ஸோ எங்கே இன்றைக்கி எஃப்ஐஐ விற்க வாங்குற மாதிரி எனக்கு தெரியல. வாங்கினாங்கன்னா ஒரு 200 பாயிண்ட் ப்ளஸ்ஸு க்ளோஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா இங்கேயே அங்கேயே சைட்வேஸாக க்ளோஸ் ஆகிடும். ஆனால் பெரிய என்தூசியாஸ்டிக் பையிங் இருக்கிற மாதிரி தெரில. கார்த்தால ஓப்பன் ஆச்சா ஒன்றும் பெருசாக வாங்கலை. ஸோ எஃப்ஐஐ வந்து ரேட் கட்னால இந்தியாவுக்கு வரல அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போயிடுச்சு. ஸோ திரும்பி நம்ம ஆஸ் யூஷுவல் இந்த செப்டம்பர் ரேட் கட்டு ஒரு நான் இவெண்ட்டாக தான் இந்தியாவில் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஃபோர்மோஸ்ட் இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரைட், இந்த ரேட் கட்டு என்ன நான் எக்ஸைட்டடாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று 9315 கோல்டு போச்சு வீக்கெண்டில். இப்போ 9305ல இருக்குது. இது வந்து நியர் ஆல் டைம் ஹை கிட்ட இருக்குது. பட் இன்னும் ஏறும் கோல்டு. அவர் ரேட் கட் பண்ணார்னா கோல்டு ஏறும். என்னடா இது ரேட் கட்னு பேசுகிறாரு, கோல்டுன்னு பேசுகிறாரு, ரேட் கட்டோட இம்பேக்ட் இந்தியாவில் இல்லை அப்படின்னு பேசுகிறாரு அப்படிங்க நீங்கள் நினைக்கலாம். அப்படின்னா என்னென்னா, Jerome Powell வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு Jackson Hole அப்படிங்கிற இடத்துல. இந்த Jackson Hole தான் அவரோட கடைசி ஸ்பீச்சு. வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஃபெடரல் ரிசர்வ் கவர்னர் சீஃப் வந்து Jackson Hole இல் பேசுவார். 2007 நடந்த மீட்டிங்கில் தான் ரகுராம் ராஜன் வந்து கனெக்டிங் the dots அப்படின்னு அங்கே ஒரு ஃபேமஸ் ஸ்பீச் கொடுத்தாரு. மார்க்கெட் கவுந்துருச்சு. ரகுராம் ராஜனோட ரெப்புடேஷன் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. அவர் எக்கனாமிக் சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார். இது எதுக்கு கான்டெக்ட் சொல்கிறேன்னா, அந்த இடம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அங்கே இது ஜெரோம் பவலோட கடைசி ஸ்பீச். அதில் என்ன சொல்கிறாருன்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு, மக்களுக்கு வேலை கிடைக்கல, அதனால நாங்கள் ரேட் கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங் சிக்னல் கொடுத்துட்டாரு. செப்டம்பரில் ஒரு ரேட் கட் நிச்சயம். அது 0.25 0.5 டேட்டா டிபெண்ட்டாக இருக்கும்ட்டார். அதுக்கப்புறம் வர ரேட் கட் கூட டேட்டா டிபெண்ட்டாக இருக்கும்ட்டார். ஸோ இந்த 0.25% ரேட் கட்னால என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் எக்கானமி ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னு அர்த்தம். அமெரிக்காவில் எக்கானமி ஸ்ட்ராங்காக இல்லாததுனால வீக் ஆயிடுச்சு.
அதே சமயத்தில் வேலை இல்லாத திண்டாட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் இன்ஃப்ளேஷன் குறையலை, இன்ஃப்ளேஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது. டேரிஃப் வந்து இப்போ இன்ஃப்ளேஷனை அஃபெக்ட் பண்ணுது. இப்போ டேரிஃப்னால இன்ஃப்ளேஷன் இன்னும் ஏறித்துன்னு வைங்க 3 மாதத்தில். இது கிளியராக அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் தான் தெரியும்னு ரொம்ப நாளாக சொல்கிறேன். ஏன்னா டேரிஃபை டெய்லி காத்தால இந்த சைடு வேண்டாம் அந்த சைடு வேண்டாம் அவர் மாற்றிக்கிட்டே இருக்கார். இந்த இம்பேக்டில் ஏறிச்சுன்னா, ஒரு டிக்ளைனிங் எக்கானமியில் இன்ஃப்ளேஷன் ஏறுச்சுன்னா ஃபெட்டுக்கு வந்து பெருசாக ரேட் கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. 4.25 to 4.5ங்கிறது 3.75 வரைக்கும் வேணால் இறங்கலாம். அதுக்கு மேலே இறங்குமான்னு எனக்கு சந்தேகம். இப்போ 4 to 4.25 தான் ஃபஸ்ட் கட்டுக்கு வெளிவிட்டுருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இதனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் விலை குப்புன்னு ஏறிச்சு. இன்னைக்கு கார்த்தால ஒரு சின்ன கரெக்ஷனு, அது 10 ரூபா கரெக்ஷனு. இந்தியா ரூபா விட்டுருங்க, அது அரோகதி கேஸு, அரோகதி பரமகதி கேஸு. அது 87.38லேயே தொங்கிட்டு இருக்கு. எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் டாலர் விற்கிறார் இல்லையா விற்கலையான்னு பார்த்துட்ருக்கோம். ஆனால் மற்ற கரன்சிக்கு அகேன்ஸ்டாக டாலர் வீக் ஆகிட்டே போகுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யூரோக்கு அகேன்ஸ்டாக 1% விழுந்திருக்கு. அதே மாதிரி ஸ்விஸ் ஃப்ராங்க்குக்கு அகேன்ஸ்டாக விழுந்திருக்கு, பிரிட்டிஷ் பவுண்டுக்கு அகேன்ஸ்டாக விழுந்திருக்கு. இன்றைக்கி யூரோ 102 103 ரூபா ஆயிடுச்சு. இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா, யூரோ ரூபா வந்து டாலரையே நம்ம பார்த்துட்ருக்கோம், மற்ற கரன்சிக்கு அகேன்ஸ்டாக ரொம்ப கட்டத்தில் இருக்குது. இதில் நீங்கள் ஆஸ்திரேலியன் டாலர், சிங் டாலர் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது என்ன சொல்லுதுன்னா, ரூபாய் ரொம்ப கட்டத்தில் இருக்குது, ஐசியூவில் இருக்குது. இந்த ஐசியூவில் இருக்கிறதுக்கு காரணம் நம்ம எக்ஸ்போர்ட் ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறது தான். இதில் pharma exports இந்த மாதத்தில் கொஞ்சம் ஜம்ப் ஆகிருக்குங்கிறது நம்மளுக்கு ஒரு நற்செய்தி. ஏன்னா நம்ம ஃபார்மா கன்சிடர் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி தங்கம் ரிலேட்டட் ஸ்டாக்கெல்லாம் குப்புன்னு ஏறி இருக்குது. தங்கமயில், டைட்டன்லாம் ஏறி இருக்கிறதா செய்தி சொல்கிறாங்க. எனிவே கோல்டு ரேட் ஏறுறது நம்ம முத்தூட்டு அதுக்கப்புறமா மணப்புரம் மாதிரி ஸ்டாக்ஸுக்கும் நற்செய்தி. அதனால் ஓவராலாக இது வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் நியூஸாக தான் நம்ம பார்க்குறோம். அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணவங்க, ஜப்பானில் இன்வெஸ்ட் பண்ணவங்கெல்லாம் ட்ரேடரோட கொண்டாட்டத்தில் இருப்பாங்க. ஏன்னா அமெரிக்காவில் குப்புன்னு 2% ஏறிடுச்சு மார்க்கெட்டு, ஜப்பான்லேயும் ஆல் டைம் ஹை கிட்ட இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு நற்செய்தி. இன்றைக்கி இன்னொரு பெரிய நற்செய்தி, ITC இந்த சிகரெட்டில் வந்து 28 + 12 40ஓட நிறுத்தாமல் இன்னும் கொஞ்சம் டேக்ஸ் ஏற்றிடுவாங்களோங்கிற பயத்தில் 400 கீழே போயிடுச்சு. ஒன்று பாருங்கள், உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் உங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற டீ கடைக்கு போய் பாருங்கள், எவ்வளோ பேர் தம் அடிக்கிறான்னு. தம் அடிக்கிறது குறையாது.
அதனால் வால்யூம் லேசாக குறைஞ்சா சைனா சிகரெட் இறங்கினா கார்மெண்ட்டுக்கு லாஸு. அதனால் சைனா சிகரெட்டை வர விடாமல் கார்மெண்ட் பண்ணிப்பாங்க. இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு குறையும், லாங் டேர்மில் ITC க்கு இம்பேக்டே இருக்காது. இதனால தான் ITC கரெக்ட் ஆகுது. இதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். அடுத்தது TCS ஓட விலை ரொம்ப கம்மியாக இருக்குது, அது மேலே குப்புன்னு ஏறப்போகுது அப்படின்னு ஜேபி மார்கனோ கோல்ட்மன் சாக்ஸோ ஒரு வெள்ளைக்காரன் சொல்லிட்டான். வெள்ளைக்காரன் சொன்ன வெள்ளையாக இருக்கிறவன் பொய்யே சொல்ல மாட்டான், நம்ம உள்ள ஒரு நம்பிக்கை உண்டு. நான் வெள்ளைக்காரன் சொன்னதுனால அது 3% ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு நெகட்டிவ் ரிசல்ட் வந்தால் திரும்பி இறங்கும். அதனால் வெயிட் பண்ணுங்கள். 3000 கீழே போனால் சேஃப்டியில் கன்சிடர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இன்ஃபோசிஸு, ஃபார்மா எல்லாமே ஏறினதுனால இண்டெக்ஸ் ஏறி இருக்குது. பேங்க் நிஃப்டி பெருசாக ஏறலை. இது ITC அண்ட் TCS பற்றி நியூஸ் சொல்லிட்டேன். ஹீரோ மோட்டார் கார்ப்பையும் இண்டஸ்இன் பேங்க்கையும் நிஃப்டிலேன்னு வெளில தள்ளிட்டாங்க. அதுக்கு பதிலாக இண்டிகோவும் இன்னொரு கம்பெனியும் உள்ளே வருது. சரி, நம்ம அதில் இண்டஸ்இன் பேங்கை கன்சிடர் பண்ணுறோம். இந்த ரேட்டிங் ஏஜென்சிலாம் என்ன சொல்லிட்டான், டப்பா பெருசாக ஆள்லாம் பிடிச்சின்னு வந்துட்டாங்கப்பா, பணம்லாம் சேஃப்டியாக இருக்குது, இந்த நெகட்டிவ் வாட்செல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம், அவன் AA+லேயே ரேட்டிங்கை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அது நல்ல நியூஸாக போச்சு. 50% ஸ்டாக் விழுந்ததில் ரெண்டாவது ஸ்டெப்பு ரிக்கவரி. முதல் ஸ்டெப்பு ராஜீவ் ஆனந்த், ரெண்டாவது ஸ்டெப்பு இந்த ரேட்டிங் உங்களுக்கு கிடச்சிது. அதனால் இனிமேல் அக்ரெசிவாக இவங்க பிஸ்னஸை கவனிச்சாங்கன்னா பாட்டுக்கு பிஸ்னஸ் ஓடிட்டே இருக்கும். அதே சமயத்தில் பணம் வேணும்னா $3.5 பில்லியன், அதாவது நியர்லி 30,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்துஜா ரெடியாக இருக்கிறார். அதனால் இந்த பேங்க்குக்கு வந்த ப்ராப்ளம் எல்லாம் முடிந்தது. அதை நான் திரும்பி திரும்பி நான் சொல்கிறேன், எனக்கு ராஜீவ் ஆனந்தா தெரியாது, அவர் கேரியரை ட்ராக் பண்ணலன்னு தான் நான் சொன்னேனே தவிர இது மோசமான ஸ்டாக்குன்னு நான் சொல்லலை. இது இந்த பேங்க்கு. சுமிட்டோமோவுக்கு ரொம்ப நாள் பேசி ஈஸி இன்ஃபார்மலாக சொன்ன அப்ரூவலை ஃபார்மலாக நீங்கள் எஸ் பேங்க்கை விலைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு ஆர்பிஐ சொல்லிடுச்சு. எவனா நல்லா வாங்குவான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஹீரோ மோட்டரை thank you very மச்சுன்னு சொல்லி ஸ்டாக்கு விலை ஏறுற சமயத்தில் நிஃப்டிலேன்னு விலை தள்ளிட்டாங்க. ஏன்னா இண்டிகோ இன்னும் ஃபாஸ்ட்டாக ஸ்டாக்கில் விலை ஏறிடுச்சு. எஸ் பேங்க்கெல்லாம் நான் பட்டாஸ் லிஸ்ட்டில் சேர்க்கலை. பட்டாஸ் லிஸ்ட்டில் சேர்ந்தா நம்ம சொல்கிறேன், ரொம்ப பொழுது போகலன்னா சவுத் இந்தியன் பேங்க்கையும் கர்நாடகா பேங்க்கையும் கன்சிடர் பண்ணுங்கள். கர்நாடகா பேங்க்கு விலை இறங்கும், ஆனால் அடுத்த வருஷம் 10,000 கோடி லாபம் எக்ஸ்ட்ரா லோன் கொடுக்கறச்சு நம்மளுக்கு ஏறும், டிவிடெண்ட்டும் வரும். அதனால் டெக்னிக்கல் ஸ்டாக்கெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க. வரப்போகிற ரேட் கட்டு மெகா ரேட் கட்டாக இருக்கும். எதில்? ஜிஎஸ்டிலன்னு ஆட்டோவை ஒரே குசியாக மேலே ஏற்றிட்டு இருக்கிறாங்க. பட் மார்க்கெட்டில் ரியாலிட்டி என்னென்னா, ரேட் கட் வந்தப்புறம் கார் வாங்கிக்கலான்னு காரு, மோட்டார் சைக்கிள் சேல்ஸ் எல்லாம் படுத்துருச்சு. இதுதான் ரியாலிட்டி. Bajaj Auto என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு ரேர் மெட்டல்லாம் கிடச்சிருச்சுங்க, நாங்கள் திரும்பி பிக்கப் ஸ்டார்டடு, ஆனால் Chetak scooter நாங்கள் திரும்பி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற செய்தியை, நற்செய்தியை உங்களுக்கு சொல்லிட்டாங்க. இன்டெல்லு டோட்டலாக சிப்ஸ் ஆக்டு அது இதுன்னு சொல்லி $11 பில்லியன் கவர்மெண்ட்டுன்னு வாங்கிட்டான். இன்றைக்கி விலை $24க்கு 10% ஸ்டேக் கொடுத்துருக்குறான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா குப்புன்னு விலை, ஸ்டாக் விலை ஏறிடுச்சு. இது சஸ்டைனபிளான எனக்கு தெரியாது, பட் இந்த விலை ஏறிடுச்சு. இந்த சீப்பாக ஸ்டாக் கொடுத்ததுனால ட்ரம்ப்பும் அந்த மலேசியா பார்னும் கட்டி பிடிச்சி கொஞ்சிக்கிட்டாங்க. அமெரிக்கன் தான் டெக் லீடர்ஷிப்பில் இருப்பான் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னு மலேசியன் ட்ரம்ப்கிட்ட சொல்லிட்டதா மேலே ட்ரம்ப்பு சந்தோஷப்பட்டுக்கிறார். இதுதான் நம்மளுக்கு news as far as Intel is concerned. கடைசியாக அடுத்தது இன்னொரு விஷயம், இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இது என்னென்னா, Tata Motors என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்ரீலங்காவில் எங்களுக்கு ஆல்ரெடி ஒரு டீலர் இருந்தார், அதில் நாங்கள் விற்றுட்ருந்தோம், எங்களுக்கு சேல்ஸு சூப்பராக போச்சு, அதனால் ஒரு 10 ட்ரக்கு ஏஸ் மாதிரி வண்டி அங்கே இறக்க போகிறோம் அப்படின்ட்டாரு. அதனால் அன்றைக்கி டாமினிக்கன் ரிப்பப்ளிக் பற்றி நியூஸ் வந்தது, இன்றைக்கி ஸ்ரீலங்காவை பற்றி நியூஸ் வந்திருக்கு. கொஞ்ச நாள் கழித்து அமெரிக்காவுக்கு சப்ளை பண்ணுறதுக்காக அந்த ஊருக்கு மேனுஃபேக்சரிங்கும் நாத்தினேன் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இப்போ இந்தியாவை விட்டாங்க, டாமினிக்கன் ரிப்பப்ளிக்கை பார்க்குறாங்க, சவுத் ஆஃப்ரிக்காவை பார்க்குறாங்க, இப்போ ஸ்ரீலங்காவை பார்க்குறாங்க Tata Motors. இங்கே இந்தியாவில் இருக்கிற ஸ்லோ டவுனை கவுண்டர் பண்ணுறதுக்கு இந்த ஊரெல்லாம் போகிறதா செய்திகள் வந்திருக்கு. இது வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நியூஸு. கடைசியாக பெரியப்பா பற்றி ஒரு கதை சொல்லி இன்றைக்கி மத பார்ப்போம். மைக்கேல் மதன காமராஜ் படம்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது. அது முதல்ல ஒருத்தன் கதை கேளு கதை கேளும்பா, அது மாதிரி பெரியப்பா என் கதை கேளுங்க. A1 to A7 பற்றி நான் பேசினேன். A3யை பற்றி உங்களுக்கு ஒரு ஹைலைட்டு சொன்னேன். இப்போ இந்த A3 to A7ல் ஒரு லிஸ்ட்டு சேர்ந்துருக்கு. இதை நீங்களே ஃபிகர் அவுட் பண்ணணும். Quiz question. இந்த ஆள் இப்போ இறந்துட்டார், அவங்க ஒய்ஃப் தான் கம்பெனியை நடத்துகிறாங்க. நசாரா டெக்னாலஜிஸில் ஐபிஓக்கு முன்னாடியே அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தார். கரெக்டாக 60 நாளைக்கு முன்னாடியே அஸ்வினி வைஷ்ணவ் இது மாதிரி ஒரு பெட்டிங் அகேன்ஸ்டாக ஒரு தனி பெட்டை கொண்டு வர போகிறோம், அதுக்கப்புறம் இந்த துட்டு வாங்கிட்டு மங்காத்தா ஆடுற கம்பெனியெல்லாம் மூட போகிறோம்னு பில்லு கொண்டு வந்து ஒரே நாளில் பாஸ் ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடியே நற்செய்தி அந்த ஏ லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு போய் ஒரு 1200 ரூபான்னு சொல்லி 350 கோடி ஷேரை விற்று நல்ல லாபம் பார்த்தாங்க.
அதெல்லாம் தப்பாக ரைட்டான்னு நம்மளுக்கு தெரியாது, ஏன்னா உங்களால் ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனால் கரெக்டாக ஜூன் மாதத்தில் அந்த அம்மையார் விற்றுருக்குறாங்க. நார்மலாக கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஃபைல் எப்படி நகரும்னு உங்களுக்கு தெரியும். ஒரு பில்லு 2 மாதத்தில் ரெடி ஆகி வெளில வராது. அதனால் யார் எந்த பக்கம் சொன்னாங்க, பாவம் ஹஸ்பண்ட் செத்து போயிட்டார், அதனால் அந்த அம்மாவுக்கு ஒரு கிஃப்ட் செக் கொடுப்போம் அப்படின்னு ஒரு கிஃப்ட் செக் கொடுத்துட்டாங்க. மற்றவங்கள்லாம் ரீட்டைல் இன்வெஸ்டர் லாஸ் பண்ணிட்டாங்க. உங்களோட மியூச்சுவல் ஃபண்ட் நம்பி நீங்கள் போட்டிருந்த ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்லாம் நல்லா வெள்ளையாக துண்டை எடுத்து தலையில் போட்டிருக்காங்க. முக்கால்வாசி அம்மையார் வித்த ஸ்டாக்கை அந்த அம்மையார், புது அம்மையார் சொல்கிறேன், அந்த பழைய அம்மையார் இல்லை, இந்த ஏ லிஸ்ட்டில் இருக்கிற அம்மையார் வித்த ஸ்டாக்கை மோஸ்ட் லைக்லி உங்கள் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் வாங்கியிருப்பாங்க. எங்கள் பணம் இல்லைங்க, உங்கள் பணம் என்ன ஆச்சுன்னு பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது finance news படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.